உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைவர்களுக்கு வந்த திடீர் ஆசை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒவ்வொரு தேர்தலிலும் செந்தமிழன் சீமான் தனித்தே களமிறங்கி போட்டியிடுகிறார். திமுக, அண்ணா திமுக இவை இரண்டும் ஒரு குலத்தில் ஊறிய மட்டைகள், ஊழல் கட்சிகள். காங்கிரஸ் கட்சி தமிழினத்தை கொன்று அழித்த கட்சி, பாஜக மனித குலத்துக்கு எதிரான கட்சி. ஆக இந்த கட்சிகளோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைப்பதில் அர்த்தமே கிடையாது. ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியில் பயணித்து அலுத்து போனவர்கள், பதவி சுகம் அனுபவிக்கலாம் என்று வந்தவர்கள், சீமான் தனித்து போட்டியிட்டால் என்றைக்கு வெற்றி பெறப் போகிறார், நாம் பாஜக, அதிமுக, காங்கிரஸ், திமுகவோடு கூட்டணி வைத்தால்தான் எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும் என்ற எண்ண ஓட்டத்தில் அவர்கள் இருந்தனர். ஆக திமுக அதிமுக கூட்டணியில் சேர்வது பற்றியே அவர்களுடைய நினைவோட்டங்கள் இருந்தன. ஆனால் செந்தமிழன் சீமானுக்கு இது பிடிக்கவில்லை. எப்படியாவது நாம் திமுக அண்ணா திமுகவோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டசபைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும், பாராளுமன்றத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் விரும்பினர். ஆனால் தனித்துதான் போட்டி என்று சீமான் உறுதியாக இருந்ததால் காலப்போக்கில் சீமான் மேல் குற்றம் சாட்டிவிட்டு அவர்கள் விலகி ஓட ஆரம்பித்துள்ளார்கள், விலகி சென்று விட்டார்கள். சீமான் அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். தற்பொழுது சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் பாஜக நாம் தமிழர் கட்சியை நம்முடைய கூட்டணிக்கு கொண்டு வந்து விடுவோம் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த வேலையை பார்த்துக்கிறோம் அதிமுக சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வருவது சம்பந்தமாக நாங்கள் அந்த வேலையை பார்த்துக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சியை தன்னுடைய கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு கொடுத்தார். செந்தமிழன் சீமான் நிராகரித்து விட்டார். இந்த பாஜகவுடைய இந்த செயல் என்னவென்று சொன்னால், நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மத்தியில் கூட்டணி எண்ணத்தை விதைப்பது போன்றே உள்ளது. அதாவது தொண்டர்களுக்கு பாஜக கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்குமே, அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்தால் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு நல்லா இருக்குமே, பலமான கூட்டணி கூட்டணியாக மாறி இருக்குமே, அண்ணையை இப்படி தனித்து நிற்கிறாப்புல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கிற மாதிரி பாஜக வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டால், அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சி வர வேண்டும், நம்முடைய முதல் எதிரி திமுக தான், திமுக தான் வீழ்த்தணும் அப்படின்ட்டு தொண்டர்கள் மத்தியில் இந்த எண்ணத்தை விதைக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சீமான் தம்பிகள் உறுதியாக இருக்காங்க, தனித்து தான் போட்டி என்பதில் அதில் எந்த மாற்றம் கிடையாது.
கூட்டணி மனப்பான்மையோடு இருந்த தலைவர்கள் கட்சியை விட்டு விலகி சென்று விட்டார்கள். சீமான் அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அதுதான் உண்மை. இன்றும் என்றும் நாம் தமிழர் கட்சி தனித்தே களமிறங்கும், தனித்தே களமாடும், தனித்தே போட்டியிடும், தனித்தே ஆட்சி அமைக்கும்.